namathu_zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி மிகவும் பின்தங்கிய தொகுதி. அது பொது தொகுதி, பொதுவான தொகுதி. ஆர் ராசா அவர்கள் தனி தொகுதியிலே போட்டியிட்டார். பின்னர் பொது தொகுதியான பிறகு அவர் நீலகிரி மாவட்டத்திற்கு போய்விட்டார், நீலகிரி தொகுதிக்கு. அவரை இந்த பொது தொகுதியிலே நிற்க வைத்து ஒரு எம்பி ஆக்கி வைக்க அழகு பார்க்க திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மனமில்லை. அது ஒரு சமூக நல்லிணக்க கட்சி, சமத்துவ கட்சி, சனாதனத்தை அழிக்க வந்த கட்சி. அது அவர்களுக்கு மட்டுமான கட்சியா என்றால் அது சனாதனத்தை ஒழிக்க முடியாத கட்சி, பாஜகவிற்காக வேண்டி சனாதனம் பேசுகிற கட்சி. இப்படி இரண்டு விதமான குற்றச்சாட்டுகள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது மக்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டாக இருக்கிறது. சரி, இப்போ தொடர்ந்து பெரம்பலூரில் அதிமுகவில் மருதையாவா மருதராஜா மருதப்பாவா யாரோ ஒருத்தர் பேர் கூட சரியா ஞாபகத்துக்கு இல்லை. ஏன்னா அவர் அந்த எம்பியை காணவில்லைன்னு சொல்லி நான் தான் செய்தி போட்டிருந்தேன் ழகரம் பத்திரிகையில். அப்படி அந்த பேர் கூட தெரியாத அளவுக்கு அந்த எம்பி செயல்பட்டு விட்டு போய்விட்டார். முறையாக செயல்படவில்லை, மக்கள் பணி செய்யவில்லை. வருகிற நிதிகளை எல்லாம் அவர் அங்கியில தூக்கி போட்டுக்கிட்டார். அங்கின்னா கம்கட்டு. இதுதான் நடந்துச்சு சம்பவம். ஒரு பிச்சாண்டார் கோயிலுக்கு ஒரு சுரங்கப்பாதை வேணும், ரயில்வே பாதை போகிறதுல சுரங்கப்பாதை வேணும்னு சொல்லி கிட்டுன்னு ஊராட்சி மன்ற தலைவர் இருந்தார், கிருஷ்ணமூர்த்தி. அவர் இருந்த காலகட்டத்தில் நம்ம கிருஷ்ணமூர்த்தி அந்த ஊராட்சி மன்ற தலைவரை வச்சு மனுவெல்லாம் கொடுத்தோம், ஒரு காரியமும் நடக்கலை. ஆக பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி மக்கள் சேவைகளை செய்ய வந்த எம்பிக்களாக இல்லாமல் வருகிற நிதிகள் எல்லாம் தூக்கி அங்கியில கம்கட்டில் போட்டுக்கிட்டு போயிட்டே இருக்காங்க. அப்போ தொடர்ந்து அந்த மாதிரி இருக்கு. நெப்போலியன் இருந்த காலகட்டத்தில் கூட ஓரளவு மக்கள் பணி இருந்தது. ஆனால் நெப்போலியன் இங்கே அரசியலே செய்ய விடாமல் அவர் அமெரிக்கா துரத்துக்கிற அளவுக்கு போயிருச்சு. ஆனால் ஓரளவு மக்கள் பணி செஞ்சார். அவரை மக்கள் பணி செய்ய விடாமல் திராவிட முன்னேற்ற கழகமே செய்ததாக அப்பொழுதே ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. இருந்தாலும் அடுத்து வந்து இப்போ பாரி மருதராஜா வந்தார், பாரி வந்தார், எஸ்ஆர்எம் ஓனர். அவங்கெல்லாம் தொழிலதிபராக இருக்கக்கூடியவங்க, பெரிய தொழிலை பார்க்கக்கூடிய, எதுக்கு அரசியலுக்கு வர்றாங்கன்னா தன்னுடைய சொத்துக்களை பாதுகாப்பதற்கும் பல கட்சிகள் வந்து நம்மள்ட்ட நன்கொடை கேட்காமல் இருப்பதற்காக வேண்டுமே கட்சி தொடங்கி முறையாக மக்கள் பணி செய்யாமலே தோற்று போய்விடுகிறார்கள். அவர் வெற்றி பெற்றார். திராவிட முன்னேற்ற கழகத்தில் உதயசூரியன் சின்னத்தில் நின்னதால் அவர் வெற்றி பெற்றார். அந்த இடத்துல மற்ற வேட்பாளர்கள் அதிமுக அமமுக வேட்பாளர்கள்லாம் விலை போய் விட்டார்கள். அதனால் பாரிவேந்தர் அவர்கள் வந்து எஸ்ஆர்எம் ஓனர் வெற்றி பெற்று விட்டார். வெற்றி பெற்று ஒரு பிரயோஜனம் இல்லை, மக்கள் பணி செய்யலை. இப்போ நான் இருக்கக்கூடிய வெங்கங்குடிங்கிற கிராமத்துக்கு அவர் நிதியிலேருந்து எந்த விதமான நிதியும் வந்ததில்லை. ஏன்னா கேட்டால் மிதிக்கத்தான் செய்வாங்களே தவிர நிதி கொடுக்க மாட்டாங்க. இந்த வெங்கங்குடி கிராமத்துக்குன்னு ஒரு தார் சாலை, தரமான தார் சாலையோ தரமான சிமெண்ட் சாலையோ ஒரு பாலமோ எம்பி நிதியிலேருந்து எதுவுமே வந்ததில்லை. எம்எல்ஏ நிதியிலேருந்து வந்தால் கூட இங்கே முறையாக தார் சாலை வேலை நடக்கிறதில்ல, சிமெண்ட் சாலை வேலை நடக்கிறதில்ல, எதுவும் முறையாக நடக்கிறதில்ல. அப்படி இருக்கிற காலகட்டத்தில் இந்த பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் அமைச்சர் kn நேருவோட மகன் அருண் நேரு அவர்கள் போட்டியிடுவதாக சொல்லப்படுகிறது. அதிமுக சார்பாக சிவபதி, இவர் வந்து சரியாக நின்னாரு, அமைச்சர் நேருவுடைய மகனை எதிர்த்து கடுமையாக போட்டியிட்டு வெற்றி பெற வேண்டும் என்று நினைத்தால் இவர் வெற்றி பெறலாம். இப்போ இந்த பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதிக்குள்ள லால்குடி சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி வருது. சவுந்தரபாண்டியன் எம்எல்ஏ 4 முறை வெற்றி பெற்ற வெற்றி நாயகன். அவருக்கு அமைச்சர் பதவி கிடைக்கல. அமைச்சர் பதவியை கொடுக்க விடாமல் kn நேரு செஞ்சிட்டாரு. அதனால உடையார் சமுதாய ஓட்டுக்கள் அமைச்சர் kn நேருவோட மகன் அருண் நேருக்கு கிடைப்பதில் சிக்கல். என்னதான் நீங்கள் பணத்தை வாரி இறைச்சாலும் உடையார் ஓட்டுக்களை பெறுவது மிகவும் கடினம். இன்னும் சொல்ல போனால் அதுக்கப்புறம் அதிமுகவில் புறநகர் தெற்கு மாவட்ட செயலர் குமார் அவர்கள் வந்து லால்குடியை மிகுந்த சிறந்த கட்டமைப்பு பண்ணி வச்சிருக்கிறதுனால அங்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஓட்டு வங்கி கிடைப்பது கொஞ்சம் கஷ்டம். அதுலேயும் anbil mahesh poyyamozhiன்னு ஒரு கோஷ்டி, kn நேரு கோஷ்டின்னு 2 விதமான கோஷ்டிகள் இருக்குது. இப்படி இருக்கும்போது லால்குடி சட்டமன்ற தொகுதிக்குள்ளார அருண் நேரு, அமைச்சர் நேரு அவர்களுடைய மகன் அருண் நேருக்கு ஓட்டு வங்கி பாதிக்கு பாதி, அதிமுகவுக்கு பாதி, இவங்களுக்கு பாதி, நாம் தமிழர் கட்சிக்கு இப்படி ஓட்டு வங்கி பிரியுமே தவிர அருண் நேரு அவர்களுக்கு கூடுதலான ஓட்டு வங்கி கிடைப்பது என்பது மிகவும் கடினம். என்னடா அப்படி சொல்றானேன்னு நினைக்காதீங்க. என்ன அமைச்சர் kn நேரு இருக்கார், எங்கள் அமைச்சர் இருக்கார், மீச இருக்கார், செலவு பண்ணிடுவார். அவர் மீச இருந்தாலும் சரி எது இருந்தாலும் சரி, ஏற்கனவே 4 முறை வெற்றி பெற்ற வெற்றி நாயகன் சவுந்தரபாண்டியன் அவர்கள் மனசு வச்சா தான் ஓட்டு கிடைக்கும். அவரே மனசு வச்சாலும் அவர் சமுதாயம் சார்ந்த உடையார் ஓட்டுக்கள் அண்ணே நாங்கள் ஓட்டு போடுறோம்னே ஓட்டு போடுறோம்னுட்டு மாற்றி சிவபதிக்கு ஓட்டு போட போகிறதா ஒரு தகவல். நம்ம சொல்ல வேண்டியதை சொல்லிட்டோம், ஊருக்கு உங்களுக்கு அம்பலப்படுத்திட்டோம். அடுத்து manachanallur சட்டமன்ற தொகுதி, இங்கே தான் இருக்கான் சந்திரங்கிறது மாதிரி பூனாட்சி கதர்துறை அமைச்சராக இருந்தார். manachanallur சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை. ஓரளவு அந்த சமுதாயம் சார்ந்தவங்களாவது ஏதோ வருமானம் பார்த்தாங்க. வெங்கங்குடிக்கு ஒரே ஒரு பாலம் வேணும், புது வாய்க்கால், கட்டல வாய்க்கால், குட்ல வாய்க்கால், இதுக்கெல்லாம் வாய்க்காலுக்கெல்லாம் தண்ணி போகுது, ஆனால் பாலம் இழிஞ்சு கொடுக்குற மாதிரி இருக்குது, ஒரு வாய்க்கால் ஒன்று வேணும்னு சொல்லி கேட்டேன். அது கொடுக்கல. பூனாட்சி இருந்த காலகட்டத்திலையும் நடக்கலை, பரமேஸ்வரி இருந்த காலகட்டத்திலையும் நடக்கலை, கதிரவன் இப்போ இருக்கிற காலகட்டத்திலையும் நடக்கலை. அப்போ வெங்கங்குடிக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஒரு எந்த கட்சி ஆளுங்கட்சியாக வந்தாலும் வெங்கங்குடி என்ற கிராமத்திற்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதாவது 4 பேர் சம்பாதிக்கிறவங்க சம்பாதிக்கிறாங்க, இந்த கிராமத்துக்கு இல்லை, எந்த கிராமத்திற்கும் அந்த கிராமம் சார்ந்தவங்களுக்கு ரோடு போடுவாங்க. ரோடு போடுறது மட்டுமே ஒரு விஷயம் இல்லை. ரோடு தரமான ரோடை போடுறாங்களா, தரமான சிமெண்ட் சாடை போடுறாங்களா? கிடையாது. கேட்டால் லாரி ஏற்றி விட்டு கொள்றேங்கிறது. முடிஞ்சால் பார்த்துக்கிட்டான், நம்ம யாருக்கும் சளைச்சாலும் கிடையாது. ஆனால் அரசன் அன்றே கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும். மனசாட்சின்னு ஒன்று இருக்குது. மக்கள் பிரதிநிதியாக வந்துட்டோம், கட்சியில் ஒன்றிய செயலராக இருக்கோம், மக்கள் பிரதிநிதியாக இருக்கிறோம், மாவட்ட கவுன்சிலராக இருக்கோம், ஒன்றிய கவுன்சிலராக இருக்கோம், ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கும். நல்லது பண்ணுங்க, உங்களை மக்கள் தன்னாலே ஏற்றுக்குவாங்க. ஓட்டுக்கு 2000 ரூபா கதிரவன் சட்டமன்ற உறுப்பினர் 2026 கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. 500 ரூபா கொடுத்தா போதும், ஏதோ செலவு கொடுத்தா போதும், ஜெயிச்சிருவார். 2000 ரூபா கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. வீட்டுக்கு 2000 ரூபா 2021 கொடுத்தாரு, அந்த 2000 கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் ஓட்டுக்கு 500 ரூபா கொடுத்தா போதும். பணமே கொடுக்காம கூட நீங்கள் ஜெயிக்கலாம், இன்னும் நல்லது பண்ணால். சரி, அப்பாற்பட்ட விஷயம். இந்த manachanallur சட்டமன்ற தொகுதியில் பூனாட்சியை விட பரமேஸ்வரி மோசம்.
இந்த பரமேஸ்வரியை விட கதிரவன் மோசமான கிடையாது. மக்கள் பணி செஞ்சிருக்காரு. பூனாட்சி சட்டமன்ற உறுப்பினர் கதிரவன் அமைச்சராக இருந்தவர். அதே மாதிரி பரமேஸ்வரி சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். சட்டமன்ற தொகுதிக்குள்ளே இருக்கக்கூடிய அலுவலகத்தை திறந்து வச்சு 4 மனு வாங்குறதோ வர்றவனுக்கு காப்பி தண்ணி கொடுக்குறதோ ஒன்றுமே செய்யலை, ஒரு மயிரும் செய்யலை. ஆனால் இங்கே வந்து பெரம்பலூர் மாவட்டத்திலேருந்து வந்து கதிரவன் என்பவர் ஓட்டுக்கு பணம் கொடுத்து ஜெயிச்சாருங்கிறத தாண்டி அதிமுகவில் யாருன்னாலும் தோக்கடிச்சிடணும்னு மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா 10 ஆண்டு காலமாக எதுவுமே செய்யலை, திமுகவுக்கு மாற்றாக ஓட்டு போடக்கூடிய நிலைமைக்கு வந்துட்டாங்க. இவர் வந்து கதிரவன் வந்து இங்கே போட்டியிடும்போது திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் சரியாக ஒத்துழைப்பு கொடுக்கல, நமக்கு வெளியூர்லேருந்து ஒரு ஆள் வந்து நிற்கிறாரேன்ட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் பலர் வந்து 10 லட்சம் 20 லட்சம்னு கதிரவன்கிட்ட விலை போனதும் உடனே என்ன பண்ணிட்டாங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவங்க, ஆஹா நம்மளும் ஒத்துழைப்பு கொடுக்கல சொந்த கட்சிக்குன்னா நாளைக்கு ஒரு டெண்டரு கண்டரு போக்குவரத்து எதனா 10 பைசா சம்பாதிக்க முடியாதுன்னா அப்புறமா தான் கதிரவனுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. அதுக்கு முன்னாடி ஒத்துழைப்பு கொடுக்கல. அதில் ஒரு வீட்டில் 3 ஓட்டு இருந்துச்சுன்னா 2 ஓட்டுக்கு பணம் கொடுத்துட்டு மீதி ஒரு ஓட்டுக்கு பணத்தை அமைக்கிறது. இப்படியான பல்வேறு தில்லுமுள்கள் மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குள்ளே நடந்துச்சு. ஆனால் பணத்துக்காக வேண்டி கதிரவனை தேர்வு செய்யவில்லை. ஒரு விஷயத்தை கதிரவன் சட்டமன்ற உறுப்பினர்கள் தேர்வு செய்யணும், மனசில் வச்சுக்கணும். உங்களை தேர்வு செய்தது பூனாட்சியும் சரியில்லை, பூனாட்சி ஓரளவு செயல்பட்டால் பரமேஸ்வரி சுத்தமாக செயல்படலை, ஊழல் முறைகேடு என்று நடந்தது. வெங்கங்குடி கிராமத்தில் கூட ஒரு கழிப்பறை வசதி 4 லட்சம் ரூபாயில் கட்டி இன்னும் முள்ளு மண்டி கிடக்கு, அது கரண்ட் பில்லு கட்டுறாங்களான்னு தெரில, மோட்டரை காணோம். பல விஷயங்கள் இது போல் இருக்குது. ஆக ஊழல் முறைகேடுகள் எல்இடி இந்த லைட்டு போட்டதில் சமய மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதி ஃபுல்லாக ஒரு மேலே ஒரு லைட்டு போட்டது 4 லட்ச ரூபா, அது 1 லட்சம் 1.5 லட்ச ரூபா தான் மதிப்பு. அதுலையும் ஊழல் முறைகேடு நினச்சி அதனால் வேண்டிதான் மாற்றி கதிரவன் சட்டமன்ற உறுப்பினர் கதிரவனை வந்து சட்டமன்ற உறுப்பினராக கொண்டு வந்தாங்க. அடுத்து முசிறி சட்டமன்ற தொகுதி காடுவெட்டு தியாகராஜன், முன்னாடி இருந்த எம்எல்ஏவோட இவர் கொஞ்சம் பரவாயில்ல, அவர் சமுதாயத்தை சார்ந்தவங்க கொஞ்சம் சம்பாதிக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் முசிறி பேரூராட்சி, மண்ணச்சநல்லூர் முசிறி ஊராட்சி ஒன்றியங்கள் இதிலெல்லாம் கோடிக்கணக்கான ரூபாய் ஊழல் முறைகேடுகள் அதிக அளவுக்கு நடக்குது. ராஜ்மோகன் பிடிஓ இருந்த காலகட்டத்திலேருந்து பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு நடந்து கொண்டு இருக்கிறது. முசிறி பகுதியிலையும் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே கொஞ்சம் வர்றதுனால அங்கே வந்து ஓட்டு வங்கி வந்து அருண் நேருக்கு பெரிய அளவுக்கு கிடையாது. முத்தரையர் சமுதாய ஓட்டுகள் வந்து அருண் நேருக்கு கிடைப்பதில் சிக்கல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய பகுதி ஒன்றிய செயலர் நிர்வாகிகள்லாம் பெரிய அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை வச்சு கட்டியும் பார்க்குறாங்களே தவிர அந்த கட்சி பொதுமக்களுக்கோ அந்த கீழே உள்ள கட்சி நிர்வாகிகள் சம்பாதிக்கிறதுக்கு உண்டான வழி எதுவுமே பண்ணல. மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குள்ளே எப்படி கதிரவன் சட்டமன்ற உறுப்பினருக்குன்னு ஒரு நல்ல பேர் இருக்குது, கீழே உள்ள நிர்வாகிகள்லாம் அந்த கட்சிக்காரவங்களுக்கோ கீழே உள்ள மக்களுக்கோ எதுவுமே செய்யாமல் கெட்ட பேரை ஏற்படுத்துகிறாங்களோ அதே போல் முசிறியிலும் இருக்குது. பெரம்பலூர் சட்டமன்ற தொகுதியில் இவர் கடுமையான போட்டிக்கு மத்தியில் ஒரு தடவை தோல்வி அடைஞ்சு மீண்டும் ஜெயிச்சிருக்காரு. ஓரளவு மக்கள் பணி செய்கிறாரு. இருந்தாலும் பழசையெல்லாம் கொஞ்சம் நினைத்து பார்த்து ஒழுங்கான முறையில் இன்னும் கூடுதலாக மக்கள் பணி செய்யணும். இவருக்கு கீழே உள்ள இவர் சார்ந்த பல்வேறு நிர்வாகிகள், அரசு நிர்வாகிகள் பல இடங்களில் ஊழல் முறைகேடு செய்கிறாங்க அந்த பகுதியில். அதே போல் பெரம்பலூர் சட்டமன்ற தொகுதிக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த பெரம்பலூர் சட்டமன்ற தொகுதியில் கல்குவாரிகள் வந்து மலை குன்றுகள் எல்லாம் அடித்து நொறுக்கப்பட்டு பெரிய அளவுக்கு கொள்ளைகள் நடக்கிறது. அதை இவர் தடுக்க வேண்டும். அதே போல் அரியலூர் மாவட்டத்தில் கொஞ்சம் சில ஓட்டு வங்கிகள்லாம் இந்த பக்கம் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே வருது. இந்த பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த மட்டும் கே நேருவோட மகன் வெற்றி பெறுவாரா அப்படின்னா அதுக்கு கொஞ்சம் சந்தேகம்தான். ஏன்னா சிவபதி இந்த முறை வெற்றி பெற்றாலும் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா இவங்க எத்தனை கோடி, தோராயமாக ஒரு 500 கோடி ரூபா அவர்களையும் செலவு பண்ணாலும் ஆச்சரியப்படுத்த முடியல. அப்படி பெரிய அளவுக்கு செலவு பண்ணாலுமே இங்கே வெற்றி வாய்ப்பு கிடைக்குமானா கீழே உள்ள நிர்வாகிகள் லால்குடியிலேருந்து மண்ணச்சநல்லூர்லேருந்து அதே போல் துறையூர் சட்டமன்ற தொகுதிக்குள்ளே அந்த எம்எல்ஏ வந்து ஒழுங்காக சம்பாதிக்க வர்றதில்லை. அந்த எம்எல்ஏவும் போன துறையும் எம்எல்ஏ இருந்தால் இந்த துறையும் எம்எல்ஏ இரண்டாவது முறையாக வெற்றி பெற்றிருக்காரு. அவருக்கு அமைச்சர் பதவி கிடைக்கலங்கிறத அந்த சமுதாய மக்கள் எஸ்சி மற்றும் தேவேந்திர குல அந்த ஓட்டுகள் வந்து கே நேருவோட மகன் அருண் நேருக்கு கிடைப்பதில் சிக்கல் அப்படிங்கிறாங்க. அவருக்கு என்ன வந்து ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் ஏதோ ஒரு அமைச்சர் கொடுத்துருக்கணும், அதை தவற விட்டதுனால அந்த தேவேந்திர குல ஓட்டுகள், பள்ளர் பறையர் ஓட்டுகள் இதெல்லாம் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம் அப்படிங்கிறாங்க. இப்போ அதிக ஓட்டுகள் எந்தெந்த தொகுதிகளில் கிடைக்கும்னா பெரம்பலூர் லால்குடியில் கொஞ்சம் கிடைக்கலாம். லால்குடியில் கிடைக்கிறதுலையும் அங்கே உடையார் சமுதாய ஓட்டுகள் வந்து நிச்சயமாக அருண் நேருக்கு கிடைப்பதில் சிக்கல் அப்படிங்கிறாங்க. பெரும்பாலும் இந்த லால்குடி மண்ணச்சநல்லூர் பகுதியில் இருக்கக்கூடிய முத்தரையர் ஓட்டுகள் வந்து இந்த முறை கடுமையாக சிவபதிக்கு கிடைக்கும் என்று சொல்கிறார்கள். சிவபதி வந்து சரியாக நின்று நான் எம்பி ஆவேன் அப்படிங்கிற நம்பிக்கையோட துணிச்சலாக நின்று வேலை பார்த்தாருன்னா அவர் ஜெயிக்கலாம். அவர் ஒருவேளை கே நேருக்கிட்ட சிலிப்பாயிட்டாருன்னா அவர் வந்து வெற்றி பெற முடியாது. சிலிப்பானாலும் அவருக்கு பிரச்சனை இல்லை. எப்படியா இருந்தாலும் நேரு அவர்கள் கவனிச்சுக்குவார். எப்படியா இருந்தாலும் ஒரு அமௌண்ட் பல்காக வாங்கிடுவாங்க. பரவாயில்ல சொல்லக்கூடிய செய்தி தான். சிவபதி என்னன்னா நம்மள்கிட்ட கோச்சிக்கிறதுக்கு வேலை கிடையாது. பரவலாக சொல்லக்கூடிய தகவல் வந்து சிவபதி வந்து விலை போயிடுவார். அமமுக ராஜசேகர் பின்னாடி ஒரு ஆள் போனார். யார் தான் திருச்சியில் விலை போகலை, ஒரு சில பேர் நியாயமாக நிற்கிறாங்க. ஏன்னா கே நேருவை எதிர்த்து அரசியல் பண்ணுறாங்க. இப்போ நம்மள மாதிரி சொல்கிறோம் இல்லையா? இப்போ நாளாக kn நேரு நகர்ப்புற வளர்ச்சித்துறையில் என்ன ஊழல் முறைகேடு நினைச்சா அவர் ஊழலை தட்டி கேட்கல அப்படிங்கிற மாதிரி செய்தி போடுறோம்ல. அதே போல் கே நேருவை எதிர்த்து அரசியல் செய்யக்கூடியவர்களும் இருக்கிறாங்க. புறநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் பாக்குமார், முன்னாள் எம்பி பாக்குமார் வந்து கடுமையாக ஊழல் முறைகேடுகளை சுட்டி காட்டி அரசியல் செய்யக்கூடிய சிறந்த அரசியல்வாதியாக இருக்கிறார். அதுபோல் அரசியல்வாதிகளும் இருக்கிறாங்க. இருந்தாலும் இந்த பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதிக்குன்னு என்னைக்குத்தான் விடிவு காலம் வரும். விடியும் விடியும் என்றிருந்தோம் அது முடியும் பொழுதாய் விடிந்ததடா. விடியும் விடியும் என்றிருந்தோம் அது முடியும் பொழுதாய் விடிந்ததடா. காலம் ஒரு நாள் மாறும், நம் கவலைகள் யாவும் தீரும் என்று மக்கள் காத்திருக்கையில் தொடர்ந்து வருகிற இந்த எம்பிக்கள் எல்லாம் இந்த மக்களுக்கு பட்டை ராமம் போடக்கூடிய எம்பிக்களாக இருக்கிறார்கள். இப்பொழுது வரக்கூடிய அடுத்து வரக்கூடிய 2024 அந்த தேர்தலில் வரக்கூடிய இந்த எம்பிக்கள், அது சிவபதி வெற்றி பெற்றாலும் சரி, அருண் நேரு வெற்றி பெற்றாலும் சரி, யாராவது ஒருத்தர் தான் வெற்றி பெற முடியும். இன்னும் நாம் தமிழர் கட்சியில் யார் வேட்பாளர்னு தெரியல. அமமுக, பாஜக, ஓபிஎஸ் இந்த கூட்டணியில் யாருன்னு தெரியல. அது கட்சி ஒன்றா இணையுமா என்ன கலதுங்கிறது தெரியல. இருந்தாலும் ஒரு விஷயத்தை சொல்கிறோம், இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக சார்பாக போட்டியிடக்கூடிய சிவபதி வலுவாக நின்றார்னா அவர் எம்பி ஆகலாம். காசு பணத்துக்குன்னு ஆசைப்பட்டு சிலிப்பாயிட்டார்னா ஒன்றும் பண்ண முடியாது. அவருக்கு 2026 ஏதாவது சட்டமன்ற தொகுதியில் வாய்ப்பு கிடைக்க போதான்னா கிடையாது.
இங்கே இருக்கக்கூடிய இந்த எம்பி தொகுதியில் நின்று வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை முறையாக பயன்படுத்திக்கணும். அருண் நேரு அவர்கள் ஏன் வெற்றி பெற முடியாத நிலை ஏற்படுமாயின் அப்படிங்கிற ஒரு நிலையெல்லாம் பல்வேறு செய்திகள் இருக்கிறது. அந்த கட்சியில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய லால்குடியில் இருக்க ஒன்றிய செயலாளர் கிழக்கு மேற்குன்னு அப்படி இப்படின்னு இருக்காங்க இல்லையா, அவங்க அதே போல் மண்ணச்சநல்லூர் போன்ற பகுதிகளில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பெரிய அளவுக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும், நபார்டு கிராமப்புற சாலைகள் போடும் பொழுது அந்த சாலைகளுக்கு முகப்பு வாயிலில் வந்து எவ்வளோ மதிப்புன்னு போடுறதில்ல, அதே சாலை முடியும் போது அந்த இடத்துல எத்தனை கோடி எத்தனை லட்சம்னு போடுறதில்ல. ஒரு சின்ன பாலம், ஒரு தண்ணி நீரோடை பகுதி போடுறதுக்கு ஒரு கட்டை கட்டுறாங்க, அது வந்து எவ்வளோ மதிப்புன்னு போடுறதில்ல. ஆக ஊழல் முறைகேடுகள் அதிக அளவுக்கு நடக்கிறது என்பதை விட தரமற்ற பொருட்கள் கொண்டு ஒவ்வொரு பணிகளும் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீதில் இருக்கக்கூடிய தொண்டர்களும் சொல்லுகிற கருத்து, மக்கள் சொல்லுகிற கருத்து. இதையெல்லாம் kn நேரு அவர்கள் கண்டிக்கணும். சரியா வேலை நடக்கணும், தரமான பணிகள் நடக்கணும் அப்படிங்கிறத கண்டிக்கணும். அவர் மாநகரத்தில் இருக்கக்கூடிய மேயர் அன்பழகனுடைய உறவினர்களே அவங்க வந்து பெரிய அளவுக்கு தரமற்ற பொருட்களை வச்சு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய ஒன்றிய கவுன்சிலர்கள்லாம் அங்கே வந்து ரோடு போட்டு திருச்சி மாநகரத்தில் பெரிய அளவுக்கு சம்பாதிக்கிறாங்க, தரமற்ற பணிகள் நடத்துகிறாங்க. அப்படி திமுக அதிமுக அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும்போது ஒரு கொள்ளைப்புற வழியாக ஒரு தொடர்பு இருக்கிற பொழுது இந்த சிவபதியும் kn நேருக்கிட்ட வேலை போயிடுவாருங்கிறாங்க. அப்புறம் இன்னொரு வகையில் நம்ம கேட்கும்போது சிவபதி தரப்பில் ஒரு சில நண்பர்கள்ட்ட நம்ம கேட்கும்போது இல்லை, இந்த முறை கண்டிப்பாக எதிர்த்து நின்று வெற்றி பெறுவார், அதற்கான வாய்ப்புகள் இருக்குது, முத்தரையர் ஓட்டு இவர் கிடைக்கும், அதே போல் உடையார் வெறுப்பு ஓட்டுகள், திமுக மீது உள்ள வெறுப்பு ஓட்டுகள் சிவபதிக்கு கிடைக்கும், தேவேந்திரர் ஓட்டுகளும் கிடைக்கும், முஸ்லீம் கிறிஸ்தவ ஓட்டு மட்டும் ஓரளவு கிடைக்கும். அதில் தான் வந்து திமுக கொஞ்சம் பல்காணிக்கிறத தவிர மற்ற எல்லா விதத்திலையும் சரிவுதான் ஏற்படுகிறது. ஆனால் இல்லை இல்லை, அருண் நேரு வெற்றி பெற்று வருவார், எங்கள் மன்னவன், எங்கள் தன்னவன், எங்களுடைய மாமன்னன், என்னெல்லாம் நீங்கள் வால் போஸ்ட் அடிச்சு நீங்கள் என்ன வேணாலும் ஒட்டிக்கலாம், அவர் ஜெயிக்க வைக்கிறதுல தான் உங்கள் திறமை இருக்குது. ஜெயிக்க வச்சிங்கன்னா பாராட்டுகள், வாழ்த்துக்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனாலும் அருண் நேரு ஒரு வகையில் தோற்கக்கூடிய நிலை வந்தால் அதுக்கு கட்சிக்காரவங்க தான் முழு பொறுப்பு. கட்சிக்காரவங்க என்ன தான் பாக்கெட்டுக்கு போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்ற நினைவுகளோடு இருப்பதில்லை. இன்னும் 100 ஆண்டு காலம் வாழ்வது போல போலியான நிலங்கள் இது பண்ணுறது, அப்புறம் எவனாவது கஷ்டத்தில் இருக்கான்னா நிலத்தை வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு பத்திரம் பண்ணுறது மாதிரி போயிட்டு பவர் பத்திரம் வாங்கிட்டு இன்னொருத்தன்ட்ட விற்று பெரிய அளவுக்கு பணம் பார்க்கறது, இது போன்ற வேலைகள்லாம் செய்கிறவர்கள் கொஞ்சம் மனசாட்சியோடு எண்ணி பாருங்க. இன்னும் 100 ஆண்டு காலம் நீங்கள் வாழ போகிறதில்ல. நானாக இருந்தாலும் நீங்களாக இருந்தாலும் இன்னும் 100 ஆண்டு காலம் வாழ போகிறதில்ல. வாழ்ந்த காலகட்டங்களில் நல்ல மனுஷன்னு ஊருக்கு நாலு நல்லதை செஞ்சுட்டு போங்க. அப்படி நல்லது செஞ்சீங்கன்னா உங்கள் கட்சிக்காரவங்க உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. புரட்சி கலைஞர் விஜயகாந்துக்கு 15 லட்சம் பேர் கூடியிருக்கான் செத்ததுக்குன்னா என்ன காரணம்? நல்லது பண்ணியிருக்காரு, அன்னம் இட்டிருக்காரு, 4 பேர்த்துக்கு உதவி பண்ணியிருக்காரு. திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், அதிமுக காரராக இருக்கட்டும், உங்களுக்கு ஆதரவாக நிற்கக்கூடிய, உங்களுக்கு ஆதரவாக பேசக்கூடிய உங்களுக்கு தூக்கி விடுங்க, அவங்களுக்கு தேவையானது செய்யுங்க. போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்பது போல தனக்கு தேவைக்கு மேலே பணம் வந்துச்சுன்னா ஓரளவு 4 பேர்த்துக்கு உதவி பண்ணுங்க. நீங்கள் உதவி இது போல் செய்யாமல் இறுக்கி பிடிச்சி கொள்ளையடிக்கணும் கொள்ளையடிக்கணும், தரமற்ற சாலை போடணும், தரமற்ற சிமெண்ட் சாலை போடணும், என்ன எவனும் கேட்கறதுக்கு ஆள் இல்லை, நான் பத்திரிகையாளர் லாரி அடி ஊற்று கொள்ளுவேன், நான் அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன்னு சொல்லியிருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய கட்சி இந்த பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி மட்டும் இல்லை, திருச்சியிலேயே அந்த நிலைமை தான் ஏற்படும். ஆகையினால திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் நல்லது பண்ணுங்க, நேருக்கு நேராக மோதுங்க, அதுதான் திறமை. திறமைக்குத்தான் பரிசு. ராஜதந்திரமா அப்படியெல்லாம் பண்றவன் அரசியல்வாதியே கிடையாது. அதனால நேருக்கு நேராக மோதக்கூடிய தைரியம் இருந்தால் நேருக்கு நேராக சட்டையை கொடுத்து பிடிச்சி என்னை பற்றி நீ பேசுவியான்னு கேளுங்க, துணிச்சல் இருந்தால் கேளுங்க. ஏன்னா அதையும் சந்திக்கக்கூடிய அளவுக்கு தான் பத்திரிகையாளர்கள் இருக்காங்க. யாராக இருந்தாலும் மிரட்டுறது உருட்டுறது இந்த வேலையெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் உங்களுக்குள்ள மிரட்டிக்குங்க. நாங்கள் வந்து இந்த முருங்கைக்கரையை சுண்ணி தின்னுட்டு ரேஷன் கடையை தின்னுட்டு கூட நான் படுத்துருவேன். போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்ற சிந்தனைகளோடு வாழுங்க. நான் காயத்தோடு நான் பேசுகிறேன்னா என்னை பேசியிருக்காங்க, நான் பேசுகிறேன். என்னை மட்டும் இல்லை, பல நபர்களை அப்படித்தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள், இந்த பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியினர், நீங்கள் வந்து உங்கள் தலைக்கு மேலே கொம்பு முளைச்சிருக்குன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. மக்களை தேடி ஓட்டு கேட்க நீங்கள் வந்தே ஆக வேண்டும். அந்த வந்தே ஆக வேண்டும் என்கிற நிலைமையில போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்கிற நினைவுகளோடு நீங்கள் வாழ போகிற கொஞ்ச காலத்தில் நல்ல மனுஷன்னு பேர் எடுங்க. அது அதிமுகவாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சியாக இருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும். பாஜக இங்கே பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் பெரிய அளவுக்கு வளர்ச்சி பெறலை. அஞ்சானஞ்சன் எப்படி கட்சியை வளர்த்துக்கிட்டு வர்றாரு, அவர் மேலே எப்படிலாம் கெட்ட பேர் வந்துச்சு. நான் நாகரிகம் கருதி அவரை வந்து செய்தி வெளியிடாமல் நான் வந்து சரி ரைட்டு அப்படின்ட்டு விட்டாச்சு. ஆனால் அவர் இந்த கட்சியை வளர்க்காமல் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவாக செயல்படுகிறாரோ என்ற ஐயப்பாடு பலர் மத்தியில் இருக்கிறது. இருந்தாலும் அவங்களும் கட்சியை வளர்த்து நல்ல முறையில் நல்ல பேர் வாங்கணுங்கிறத தான் சொல்கிறோம். பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி பாவப்பட்ட மக்கள், பாவப்பட்ட மக்களாக இருக்கிறார்கள். இந்த பக்கம் பெரம்பலூர் எதுமலை, இந்த பக்கம் எதுமலை இந்த சைடு பெரம்பலூர் வரலையும் ஒரு வாய்க்காலை உருவாக்கி நீர்வீழ்ச்சி பாதைகளை உருவாக்கிறதுக்கு முயற்சி செய்ய முடியுமா? முடியாது. ஆக திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் இனியாவது நல்லது செய்ய பாருங்க. நல்லது செஞ்சால் நீங்கள் வெற்றி பெறலாம். அதே நேரத்தில் சிவபதி அவர்கள் துணிச்சலாக நின்று நீங்கள் அருண் நேரு அவர்களை எதிர்த்து நின்று வெற்றி பெறணும்னு நினைச்சா நீங்கள் வெற்றி பெறலாம். நீங்கள் துணிச்சலும் திராணியும் தெம்பும் உங்களுக்கு இருக்கிறதா என்பதை பொறுத்து பார்ப்போம். பல்வேறு செய்திகளை, ஆதங்கமான செய்திகளை, யார் யார் என்னென்ன தில்லு வேலை பண்ணுறாங்க, தில்லு முள்ளு வேலை பண்ணுறாங்க, எல்லா செய்தியும் நம்ம வெளியிட்டோம். இன்னும் பல்வேறு நபர்களை பற்றின செய்தி நமக்கு பல இடத்துல இருக்குது. எவன் குட்டையில் இடம் பிடிச்சிருக்கான், குளத்தில் யார் இடம் பிடிச்சிருக்காங்க, புறம்போக்கு நிலத்தை யார் இடம் பிடிச்சிருக்காங்க, பல செய்திகள் நம்மள்கிட்ட இருக்குது. சக்திவேல் முருகன் என்னென்ன யார் யாருக்கு என்னென்ன பண்ணி கொடுத்துறாருன்னு அவரே என்கிட்ட சொல்லிட்டு போயிருக்காரு. பல செய்திகளை வெளியிட வேண்டி வரும். எச்சரிக்கையாக இருங்க, நல்லது செய்யுங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.